ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா கார்த்திகை தீபம் Serial Review பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோம்னா நம்ம கார்த்தி தீபாவோட தாலி கட்டுற சடங்குக்குரிய ஏற்பாடுகள் நடந்துட்டுருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம அபிராமியும் தீபாவும் கோவிலுக்கு போய் தீபாவோட தாலியை வந்து அம்மனோட பாதத்தில் வச்சு பூஜை பண்ணிட்டு நேராக தாலியை வந்து ஒரு பூஜை ரூமில் வச்சிடுறாங்க. இதே டைம் வந்து நம்ம அபிராமி, ஏமா தீபா, நம்ம ரம்யா வந்து நமக்காக இவ்வளோ பண்ணியிருக்கா, ஆமாம் நாளைக்கு நடக்க போகிற சடங்குக்கு அவளை இன்வைட் பண்ணிக்கலாம் அப்படின்னதும் உடனே நம்ம தீபாவும் சரி இத்த இப்போவே ஃபோன் போட்டு வர சொல்கிறேன் அப்படின்னுட்டு நேராக ரம்யாவுக்கு ஃபோன் அடிக்கிறாங்க. சொல்லு தீபா, இங்கே பாரு, நாளைக்கு நம்ம எல்லாரும் ஆசைப்பட்ட மாதிரி ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது, என்ன சொல்கிற புரியல அப்படின்னு ரம்யா கேட்குறாங்க. நாளைக்கு என் புருஷன் என் கழுத்தில் தாலி கட்ட போறாரு, அதுக்குரிய சடங்கு வீட்டை நடக்க போதும், நீ அதில் மறக்காம கலந்து கொள்ளணும் அப்படின்னதும் ரம்யா வந்து செம அதிர்ச்சி ஆறாங்க. என்ன சொல்ற தீபா, திடீர்னு முடிவெடுத்துட்டீங்க, நான் தாலி இல்லாம இருக்கிறது அத்தைக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, நானும் அத்தைக்கு நல்லபடியா சரியானதும் இந்த தாலி கட்டுற ஃபங்க்ஷனை வச்சுக்கலான்னு சொன்னேன், ஆனா அத்தை கேட்கவே மாட்டேங்கிறாங்க. அம்மா என்ன பண்றது, அத்தையோட நிம்மதிக்காக நான் பண்ணி ஆகணும், நாளைக்கு நீ மறக்காம வந்துரு அப்படின்னு சொல்லிட்டு தீபா வந்து போனை வச்சதோ ரம்யா வந்து செம டென்ஷன் ஆகுறாங்க. ச்சே, நாம எந்த ஒரு திட்டமும் போடவும் இல்லை, இப்ப நம்ம என்ன பண்ணாலும் கண்டிப்பா கார்த்திக்கு நம்ம மேல சந்தேகம் வரும், நம்ம மேல சந்தேகம் வராத அளவுக்கு ஏதாச்சும் பண்ணணுமே, இப்ப நம்ம தீபா மேல கை வச்சோம்னா ஒருவேளை இந்த சடங்கு நடக்காம இருக்கிறதுக்காக நாம தான் திட்டம் போட்டு பண்ண மாதிரி இருக்கும், என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. அப்போதான் நம்ம ரம்யாவுக்கு ஞாபகம் வருது, ஐஸ்வர்யா வந்து சொல்லியிருப்பாங்க, அந்த தீபா வந்து எக்காரணத்தை கொண்டு எங்க வீட்டு மருமகளா வரக்கூடாது, அதே மாதிரி அந்த கார்த்தி வந்து தீபாவை அடிச்சு துரத்தணுங்கிற மாதிரி. ஸோ ரம்யா என்ன யோசிக்கிறாங்கன்னா, ஏற்கனவே ஐஸ்வர்யாவுக்கு தீபா வந்து கண்ணில் காட்டில, அப்படி நாம ஏதாச்சும் பண்ணாலும் ஐஸ்வர்யா தான் இப்படிலாம் பண்ணியிருக்கான்னு அவன் மேல பழி போட்டுடலாங்கிற மாதிரி ரம்யா வந்து திட்டம் போடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம கார்த்தி எல்லாருக்குமே ட்ரெஸ் எல்லாம் எடுத்து வந்து கொடுக்குறாங்க. ஸோ எல்லாரும் செம்ம ஹாப்பியாக வந்து வாங்கிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம மைத்திலி மீனாட்சியும் பேசிட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, கண்டிப்பா அந்த ரம்யா மட்டும் வந்தான்னு சொன்னா இந்த தாலி கட்டுற சடங்குல ஏதாச்சும் கோல்மார் பண்ணி இந்த ஃபங்க்ஷனை நடத்த விடாம திட்டம் போடுவா, எதுக்கும் நீங்க ஒரு கண்ணா இருந்துக்கோங்க அப்படின்னு மைத்திலி நம்ம மீனாட்சி கிட்ட சொன்னதோ, இதெல்லாம் நீங்க சொல்லித்தான் தெரியணுமா மைத்திலி, அவ எக்காரணத்தை கொண்டும் நாளைக்கு ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாது, அப்படி ஏதாச்சும் நாம பண்ணணுங்கிற மாதிரி மீனாட்சியும் மைத்திலியும் திட்டம் போடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம ஐஸ்வர்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க, என்ன இது எல்லாமே சொதப்பிடுச்சு, இப்போ அந்த கார்த்தி மட்டும் தீபா கழுத்துல தாலி கட்டினானா மறுபடியும் இந்த தீபா இந்த வீட்டுக்கு வந்துடுவா, அதுக்கப்புறமா சொத்து முழுக்க அந்த தீபா கார்த்திக்கு போயிடும், அவளோட ஆட்சியத்தான் இருக்கும், என்ன பண்ணலாம்ங்கிற மாதிரி ஐஸ்வர்யா ஒரு பக்கம் திட்டம் போடுறாங்க.
இங்க இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னா, மறுநாள் காலையில வந்து ஐயர் எல்லாருமே வந்துடுறாங்க. ஸோ நம்ம தீபா கார்த்தியோட தாலி கட்டுற ஃபங்க்ஷனுக்குரிய ஏற்பாடுகள் வந்து நடந்துட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் நம்ம ரம்யாவும் வந்துடுறாங்க. ஸோ நடக்கிறதெல்லாம் பார்த்து ரம்யா செம டென்ஷன் ஆகிறாங்க. என்ன பண்ணலாம், இப்போ ஏதாச்சும் பண்ணி இந்த சடங்கை நடக்க விடாம பண்ணணும், அப்போதான் அவசகுணம் அது இதுன்னு இவங்க கண்டிப்பா இந்த தாலி கட்டுற சடங்கை வந்து தள்ளி போடுவாங்க. அந்த கேப்பில் நம்ம தீபா கதையை முடிச்சுட்டு பேசாம ரியா மேலேயோ இல்ல ஐஸ்வர்யா மேலேயோ பழி தூக்கி போடலாங்கிற மாதிரி ரம்யா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஸோ ரம்யா வந்து தனியாக யோசிச்சுட்டு இருக்கிறத ஐஸ்வர்யா வந்து கவனிச்சுட்டு நேராக ரம்யா கிட்ட பேச வராங்க. என்ன ரம்யா, எப்படிடா இந்த தாலி கட்டுற சடங்கை குழப்பலான்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு கேட்டதும், இங்க பாரு தேவையில்லாம என் விஷயத்துல மூக்கு நுழைக்காத அப்படின்னு ரம்யா சொன்னதும், இங்க பாரு ரம்யா, நீ வாய் வார்த்தையா இந்த சடங்கு நல்லபடியா நடக்கணும்னு சொன்னாலும் உன் மனசும் உன் கண்ணும் என்ன சொல்லுதுன்னு என்னால நல்லாவே புரிஞ்சு கொள்ள முடியுது. எங்க உன் அப்பா மேல சத்தியம் பண்ணி சொல்லு, நீ காத்து மேல ஆசைப்படல, இந்த சடங்கு நல்லபடியா நடக்கணும்னு நினைக்கிறேன்னு, அதுக்கப்புறமா நான் உன்கிட்ட எந்த ஒரு பேச்சும் கொடுக்க மாட்டேன் அப்படின்னதும் ரம்யா வந்து ஐஸ்வர்யாவும் செமையா முறைக்கிறாங்க. இப்போதைக்கு நமக்கு ஹெல்ப் பண்ணக்கூடியது இந்த ஐஸ்வர்யா தான், வேற வழி இல்லை, நம்ம இவ கூடவே கை கோத்துட வேண்டியதான் அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா உங்க கூட கொஞ்சம் நான் தனியா பேசணும் அப்படின்னு சொல்லி நம்ம ரம்யா என்ன பண்றாங்கன்னா ஐஸ்வர்யாவை தனியா அழைச்சிட்டு வராங்க. சரி இப்பவாச்சும் உங்க மனசுல இருக்கிறது ஓப்பனா சொல்லுங்க அப்படின்னதும், இங்க பாரு நான் உண்மையிலேயே சொல்ல போனா கார்த்தி தான் எனக்கு ஃபர்ஸ்டா பேசின மாப்பிள்ள, அப்படி பார்த்தா என்னோட வாழ்க்கையை தான் இந்த தீபா வந்து தட்டி பறிச்சிருக்கா. இப்போ கடவுள் எனக்கான ஒரு நல்ல வாய்ப்பை கொடுத்துருக்காரு. சோ எக்காரணத்தை கொண்டு காத்தி தீபா கழுத்தில் தாலி கட்டக்கூடாது, நீ தான் எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னதும், ஆஹா நமக்கு தானா வந்து ஒரு எலி மாட்டிக்கிடுச்சு, கண்டிப்பா நாம எது பண்ணாலும் ரம்யாவை தான் எல்லாரும் தப்பா நினைப்பாங்கிற மாதிரி ரம்யா மேல பழி போடுறதுக்காக ஐஸ்வர்யா வந்து திட்டம் போடுறாங்க. கவலைப்படாதீங்க, இப்போ வாச்சும் நீங்க ஓப்பனா சொல்லிட்டீங்களே, நம்ம மேல யாருக்கும் சந்தேகம் வராத அளவுக்கு தான் நாம வந்து திட்டம் போடணும். உங்களை விட நான் தான் ரொம்ப ஆர்வமா இருக்கேன். அந்த காத்தி எக்காரணத்தை கொண்டும் தீபா கழுத்துல வந்து தாலி கட்டக்கூடாது அப்படின்னு நம்ம ரம்யா வந்து சொல்றாங்க. ரம்யால ஐஸ்வர்யா சொன்னதும், சரி இப்போ என்னதான் பண்ண போறேன், இங்க பாருங்க எங்க அத்தை வந்து பக்தியில சடங்குகள் எல்லாம் வந்து ரொம்ப சென்டிமெண்டா ஆனவங்க. ஸோ சின்னதா ஒரு தடங்களோ இல்ல அவசகுண மாதிரி எது நடந்தாலோ கண்டிப்பா இந்த சடங்கே நின்று போயிடும், இன்னொரு நாள் ஏற்பாடு பண்ணுவாங்க, அதுக்குள்ள ஈஸியா நம்ம தீபா கதையை முடிச்சிடலாம் இல்லையா, அதுக்குள்ள ஏதாச்சும் நம்ம திட்டம் போட்டு நீங்க வந்து கார்த்தியை வந்து அடையிற அளவுக்கு பண்ணலாம் அப்படின்னதோ ஐடியா நல்லா தான் இருக்கு, ஆனா என்ன பண்றது அப்படின்னு கேக்குறாங்க. இங்க பாருங்க, இப்போ தீபாவும் அத்தையும் கோவிலுக்கு போய் தீபாவோட தாலியை வந்து பூஜை பண்ணிட்டு வந்து பூஜை ரூம்ல தான் வச்சிருக்காங்க. ஸோ கண்டிப்பா அந்த புது தாலியை தான் தீபா கழுத்துல போடணும். அதனால அந்த தாலியை நாம தூக்கிட்டோம்னா என்ன பண்ணுவாங்க, என்னங்க இது மாப்பிள்ளையோட சீப்பை திருடுனா தலை இழுக்கலன்னா தலை வாரலன்னு சொன்னா கல்யாணம் நடக்காதுங்கிற கதை மாதிரில இருக்கு அப்படின்னு ரம்யா வந்து கேக்குறாங்க. இங்க பாருங்க, இது பழைய ஐடியாவா இருந்தாலும் கண்டிப்பா இது ஒர்க் அவுட் ஆகும். ஏன்னா எங்க அத்தை வந்து அவ்வளவு சென்டிமெண்ட் ஆனவங்க.
சீப்புக்கும் தாலிக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியாதா என்ன? அது பார்த்து பார்த்து தீபாவுக்காக வாங்கின தாலி. ஸோ கண்டிப்பா அந்த தாலி வந்து தொலைஞ்சு போனா ஏதோ அபச குணம்னு அத்தை வந்து யோசியரை கூப்பிடுவாங்க. அந்த யோசியர் மூலமாவே நாம வந்து குழப்பிடலாம் அப்படின்னதும் ரம்யா வந்து செம்ம ஹாப்பி ஆறாங்க. சூப்பர், ஆமா அந்த தாலி எடுக்கிறது யாரு, வேற யாரு, நீங்க தான் அப்படின்னு ஐஸ்வர்யா சொல்றாங்க. ஐஷு என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? இங்க பாருங்க, இப்போ நான் திடீர்னு பூஜை ரூம்ல போனா எல்லாருக்கும் சந்தேகம் வருங்க. வேணும்னா நீங்க சாமி கும்பிடுற சாக்குல போய் அந்த தாலியை திருடிட்டு வந்து என்கிட்ட கொடுங்க, கண்டிப்பா நான் உங்களை மாட்டி விட மாட்டேன். அந்த தாலியை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னதோ, அப்படின்னா ஓகே, யாரும் பாக்குறாங்களான்னு பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யா என்ன பண்றாங்கன்னா நேரா பூஜை ரூம்ல போய் நம்ம தீபா அபிராமி பூஜை பண்ணிட்டு வந்த அந்த தாலியை எடுத்துட்டு வந்து ரம்யா கையில வந்து கொடுக்குறாங்க. சூப்பருங்க, இப்போ இந்த சடங்கு எப்படி நடக்குதுன்னு நானும் பாக்குறேங்கிற மாதிரி ரம்யா வந்து செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இது வந்து நம்ம மீனாட்சியும் மைத்திலி நோட் பண்றாங்க. பாத்தீங்களா, இந்த ரெண்டு திருட்டு கூட்டமும் ஒண்ணு கூடிருச்சு. கண்டிப்பா இந்த ஐஸ்வர்யா ரியாவுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருந்த மாதிரி இந்த ரம்யாவுக்கு இருப்பாளோன்னு எனக்கு சந்தேகமா இருக்குங்க. இவங்க ரெண்டு பேருக்கு இடையில ஏதோ ஒரு திட்டம் போகுது. எப்படியும் அந்த ஐஸ்வர்யா அந்த ரம்யா கூட சேர்ந்து எப்படிடா இந்த சடங்கை தடுத்து நிறுத்தலான்னு தான் திட்டம் போடுவாளுங்க. இப்போ சிரிச்சிட்டு இருக்கிறத பார்த்தா ஏதோ ஒரு திட்டம் போட்டுட்டாளுங்க. இப்போ எப்படிங்க நாம கண்டுபிடிக்கிறதுங்கிற மாதிரி மீனாட்சியும் மைத்திலியும் சொன்னதும், கவலைப்படாதீங்க, என்னதான் பண்றாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பக்கம் பொறுமையா இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா சரி கார்த்தி தீபா ரெண்டு பேரும் ரெடி ஆயிட்டு வாங்க அப்படின்னதும் தீபாவும் கார்த்தியும் வந்து ஒவ்வொருத்தரா வந்து ரெடியாக போயிடுறாங்க. அப்ப நம்ம மீனாட்சி மைத்லி ரம்யா எல்லாருமே சேர்ந்து தீபா வந்து ரெடி பண்ணி அழைச்சிட்டு வராங்க. கார்த்தியும் வந்து உட்காடுறாங்க, பக்கத்துல தீபாவும் உட்காடுறாங்க. அப்பா ஐயர் வந்து தாலி எடுத்துட்டு வந்து ஆசீர்வாதம் பண்ணி கொடுங்கம்மா அப்படின்னதும் உடனே நம்ம அபிராமி இருங்க நானே போய் எடுத்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூம்ல போய் தாலி எடுக்கலான்னு பாக்குறாங்க. பார்த்தா தாலியை காணோம். எல்லா இடமும் தேடி பாக்குறாங்க, தாலியை காணோம். அது பார்த்தா அபிராமி ரொம்ப பதட்டப்பட்டு, ஐயோ தீபா நாம பூஜை ரூம்ல தானியமா கொண்டு தாலியை வச்சோம், தாலியை காணோம் அப்படின்னு சொன்னதும் எல்லாருமே செம அதிர்ச்சி ஆறாங்க அந்த இடத்துல. அத்தை என்ன அத்தை சொல்றீங்க கார்த்தி, எனக்கு ரொம்ப பயமா இருக்குப்பா, எனக்கு ரொம்ப டென்ஷனா இருக்குப்பா, நான் இப்ப என்ன பண்றது அப்படின்னு பதட்டப்படும் போது உடனே கார்த்தி வந்து யோசிச்சு பாக்குறாங்க. உங்க அம்மா வந்து டென்ஷன் ஆனாலோ இல்ல பதட்டப்பட்டாலோ கண்டிப்பா அவங்க உயிருக்கே ஆபத்துன்னு. சோ இதை யோசிச்சு பார்த்த கார்த்தி உடனே, அம்மா பிளீஸ்மா நீங்க டென்ஷன் ஆகாதீங்க, தாலி தானேமா நான் பாக்குறேன், நீங்க டென்ஷன் ஆகாதீங்க அப்படின்னதும், இல்லப்பா மாப்பிள்ளை உட்கார்ந்ததும் எழுந்திருக்க கூடாது, வேற யாராச்சும் பாருங்க அப்படின்னதும் உடனே ரம்யா மீனாட்சி மைத்லி எல்லாம் எல்லா இடங்கள்லயும் போய் பாக்குறாங்க. பார்த்தும் காணோம். ஆண்டி என்ன ஆண்டி, ஆமா நல்ல நேரம் பார்த்துதான் இந்த சடங்குக்கு ஏற்பாடு பண்ணீங்களாங்கிற மாதிரி ரம்யா வந்து நடிச்சு பேசுறாங்க. ஆமா ஆமா நான் எல்லாம் நல்ல நேரம் பார்த்துதான் இந்த சடங்கை வந்து இன்னைக்கு நடத்துறதுக்கு முடிவு பண்ண, ஆனா இப்படி அபசகுணமா நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்க இல்லம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னதும் உடனே நம்ம தீபாவும் கார்த்தியும் ஆறுதல் படுத்துறாங்க.
அப்படின்னு பார்த்து தீபாவையும் நம்ம கார்த்தியையும் ஐயர் வந்து எழும்பாம உட்காரவே சொல்லிடுறாங்க. ஸோ மீனாட்சி மைதிலி வீடு முழுக்க வந்து தாலியெல்லாம் தேடி உடனே நம்ம மைதிலி என்ன சொல்றாங்கன்னா, கண்டிப்பா இந்த ரம்யா தான் தாலியை திருடி வச்சிருக்கணும், இந்த சடங்கை நடத்த விடாம பண்றதுக்காக எப்படியாச்சும் நம்ம அவ பேக்கை வாங்கி தாலி இருக்கான்னு பார்க்கணும் அப்படின்னதும், எப்படிங்க வீட்டுக்கு வந்த கெஸ்ட்டு கிட்ட அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தினதா கண்டிப்பா அந்த ரம்யா நம்ம மேல பழி போட்டுருவாளே, என்ன பண்றது, இங்க வந்திருக்கிறவங்க எல்லார் பேக்கையும் தேடலாம் அப்படின்னுட்டு உடனே நம்ம மைதிலி மீனாட்சியும், ஆண்டி நாங்க சொல்றேன்னு தப்பா நினைக்க வேணாம், இங்க தாலி வந்து திருடு போயிருக்கோன்னு சந்தேகமா இருக்கு அப்படின்னது, என்னமா இது வந்திருக்கிற கெஸ்ட் எல்லாம் அசிங்கப்படுத்துற மாதிரில இருக்கு அப்படின்னதும் உடனே மீனாட்சி, இங்க பாருங்க வந்திருக்கிற எல்லாரும் மன்னிச்சுக்கணும், என்னன்னு சொன்னா இப்போ நாங்க எல்லாரும் பேக்கையும் வந்து செக் பண்ற சுச்சுவேஷன்ல தான் இருக்கோம், நீங்க எல்லாம் திருடி இருக்க மாட்டீங்க, ஆனா கண்டிப்பா கார்த்தி தீபாவோட தாலி கட்டுற சடங்கு நடக்கக்கூடாதுன்னு யாரோ திட்டம் போட்டு தான் தாலியை திருடி வச்சிருக்காங்க, கண்டிப்பா நாங்க உங்களை யாருமே தப்பா நினைக்க மாட்டோம், நீங்க எல்லாரும் எங்களுக்கு கோஆப்ரேட் பண்ணணும் அப்படின்னதும் எல்லாருமே சரின்னு சொன்னதும் ரம்யா வந்து பயப்பட ஆரம்பிக்கிறாங்க. ஐயோ எல்லாரும் பேக்கையும் வந்து செக் பண்ணா நாம மாட்டிப்போமே அப்படின்னு ரம்யா பயந்துட்டு இருக்காங்க. நல்ல வேளை நாம தாலி எடுத்துக்கணும் மறைச்சு வைக்கல அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறமா ஒவ்வொருத்தங்க பேக்கை வந்து செக் பண்ணிட்டு இருக்காங்க. உடனே மைதிலி வந்து ரம்யா பேக்கை கொடுங்க அப்படின்னதும், என்ன மைதிலி என்னையே சந்தேகப்படுறீங்க, தீபா வந்து என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட், அப்படி இருக்கும்போது நான் எதுக்கு அவளோட தாலியை திருடணும், எங்க நீங்க திருடணும்னு சொல்லவே இல்லையே, திருடல தானே, அப்போ என்னங்க பயம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மைதிலி வந்து பேக்கை பாக்குறாங்க. பார்த்தா ரம்யா பேக்ல தான் வந்து தாலி இருக்கு. இதை பார்த்து வந்து எல்லாரும் செம அதிர்ச்சி ஆறாங்க. நினைச்சண்டி இந்த சடங்கை தடுத்து நிறுத்துறதுக்காக நீ தான் இந்த தாலியை திருடி வச்சிருப்பன்னு நினைச்சேன், சி நீ எல்லாம் ஒரு பொம்பளையா அப்படின்னு கேட்டதும் மைதிலி வார்த்தையா அளந்து பேசுங்க ஆண்டி, நான் இந்த தாலியை எடுத்திருப்பேன்னு நீங்க நம்புறீங்களா? சத்தியமா சொல்றேன் ஆண்டி, என்னோட இந்த தாலி வந்து என்னோட பேக்குள்ள எப்படி வந்துச்சுன்னு கூட தெரியாது. இப்பதான் எனக்கு ஞாபகம் வருது, கடைசியா இதோ ஐஸ்வர்யா தான் பூஜை ரூமுக்கு போயிட்டு வந்ததை பார்த்தா அப்படின்னதும் எல்லாரும் சம அதிர்ச்சி ஆறாங்க. உடனே அருண் வந்து ஐஸ்வர்யா இந்த சடங்கு நடக்கக்கூடாதுன்னு நீ தான் இப்படி எல்லாம் கேவலமா யோசிப்ப, உண்மையை சொல்லு, நீ தானே தாலியை திருடி உன் மேல பழி வரக்கூடாதுங்கிறதுக்காக ரம்யா பேக்ல போட்ட அப்படின்னதும் ஐஸ்வர்யா வந்து சம அதிர்ச்சி ஆறாங்க. படுபாவி, நாம அவளை மாட்டி விடலான்னு பார்த்தா கடைசியா நம்மளை வந்து இவ மாட்டி விடுறாளேன்னு எப்படியோ நம்ம ரம்யா வந்து கார்த்தி தீபா கல்யாணத்தை தடுத்து நிறுத்துறதுக்காக ஏதாச்சும் கோல்மார் பண்ணுவாங்க. ஸோ அது வந்து நம்ம மைதிலியும் மீனாட்சி இருக்கும் வரைக்கும் அது ஒர்க் அவுட்டே ஆகாது. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்னெல்லாம் நடக்கும்.